கேப்டன் பிரபாகரன். சுமார் இந்த படம் வெளிவந்து பதிமூணு நாட்களை கடந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த ஐயா அவரோட பழைய நினைவுகளை ஓட விட்டு அந்த போஸ்டரை உத்து உத்து பார்க்குறாரு. ஏன்னா அந்த படம் வந்த காலத்தில் அவர் இளைஞனாக இருந்திருப்பார். மெனக்கிட்டு நின்று பார்க்குறத பார்க்கும்போது நிச்சயம் கேப்டன் பிரபாகரனை பற்றி நம்ம பேசியே ஆகணும். அதுவும் போக ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கூலியும் திரையிடப்பட்டிருக்கு. முக்கியம் கூலி தான். இது ரீ ரிலீஸ் ஆகிருக்கு கேப்டன் பிரபாகரன். இப்போ இந்த ரெண்டு போஸ்டரும் தான் சிட்டி ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரஜினி படமும் விஜயகாந்த் படமும் ஒன்று போல் ரிலீஸ் ஆகி அப்படி பரபரப்பாக ஓடுற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு. சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகள் நம்மளை பின்னோக்கி அழைச்சிட்டு போயிடுச்சு இந்த கேலண்டர். ஏன்னா இது மாதிரி போஸ்டர்ஸை யோசிச்சு பாருங்களேன், கேப்டன் பிரபாகரன் படம் வரும்போது எப்படி இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி ரஜினி படம், காம விஜயகாந்த் படம் போஸ்டர்ஸ் நிறைய பார்த்துருப்போம். இந்த படம் வந்து பதிமூணு நாளில் திரையரங்கத்துக்கு போய் இரண்டு மூன்று முறை போய் பார்த்துட்டேங்க. முழுக்க முழுக்க ரசிகர்கள் யார் வந்திருக்காங்கன்னா எல்லாம் மனைவி குழந்தைகளோட. குழந்தைங்கன்னா கை குழந்தை இல்லைங்க, பையன் தோளுக்கு மேலே இருப்பான். அப்படி பசங்களை கூட்டுட்டு தான் வந்திருக்காங்க கேப்டனோட ரசிகர்கள். அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே அங்கங்கே விசிலு ஊதுறாங்க, வீச் வீச்சுன்னு பறக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவங்கெல்லாம் முப்பத்தஞ்சு வருஷம் பின்னாடி போயிட்டாங்க காலண்டரில். இன்றைக்கி அவருக்கு வயசு ஐம்பது வயசு இருக்கும். அப்போ அவர் வந்து என்ன ஆகுறாருன்னா முப்பத்தஞ்சு வருஷம் பேக்குன்னா பதினஞ்சு வயசுக்கு போயிடுறாரு. அன்னைக்கு அவர் எப்படி விசில் ஊதி அந்த படத்தை ரசித்து பார்த்தாரோ இன்றைக்கும் அது மாதிரியே அவர் செய்கிறாருங்க. இது அவரோட மனைவியும் குழந்தைகளும் பார்த்து ரசிக்கிறாங்க அப்பாவை. நம்ம அப்பாக்குள்ளே இத்தனை சந்தோஷம் இருக்குமா, நம்ம அப்பா இப்படியெல்லாம் விசிலூதி படத்தை ரசித்து பார்ப்பாரா, அவருக்கு பிடித்தமான கேப்டன் விஜயகாந்த் இந்த அளவுக்கு பிடிக்குமா அப்படின்னு அந்த குழந்தைகள் தன்னோட அப்பாவை உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் என்னால் திரையரங்கத்தில் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் படம் போடுறதுக்கு முன்னாடி ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. டேய் எங்கே வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு பேசுகிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வாரேன்னு அவர் சொல்கிறாரு. சீக்கிரம் வாடா, படம் போட போகிறாங்க, ஃபஸ்ட்டு இருந்து பார்த்தா தான்டா படம் கிச்சுன்ற கிக்காக இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு திருவிழாவை பற்றி பேசுகிற மாதிரி, ஏ சீக்கிரம் வா, கரகம் சாமியை தூக்கி கரகம் சப்பரம் கிளம்பிரும், மொதல் இருந்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொன்ன மாதிரி பகிர்ந்துக்கிறாங்க. இதெல்லாம் பா இதையே நம்ம ஏன் நம்ம கேப்டன் ரசிகர்களோட பகிர்ந்துக்கிடக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க.
அதுவும் போக இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவோட அம்மாவை கூப்பிட்டு வந்திருந்தார். நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் இவ்வளோ வயசான அம்மாவை இவ்வளோ எதுக்கு இவ்வளவு சிரமப்படுத்தணும் அப்படின்னு. சார், இந்த படத்தை எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மா என்னைய கூப்பிட்டு போய் பார்த்தாங்க, அப்போ எனக்கு சின்ன வயசு. இப்போ அதே படம் திரையரங்கத்துக்கு வந்திருக்கு. இது வந்து பெரிய, அதாவது அடுத்து நம்ம இது மாதிரி பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா திரையரங்குகளே அழிஞ்சு போச்சு, திரையரங்கங்களே காணாமல் போயிடுச்சு. அப்போ இந்த படத்தை மீண்டும் என் அம்மாவோட நான் போய் திரையரங்கத்தில் உட்காந்து பார்ப்பேனா அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில் இந்த படம் வந்திருக்கு. அப்போ நானும் எங்கள் அம்மாவும் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்கில் போயிட்டோம் சார், அதுக்கு போகணும், அது அந்த மாதிரி இந்த படத்தை நாங்கள் பார்க்கணும் அப்படிங்க அந்த அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ கேப்டன் எந்த மாதிரி ரசிகர்களை தனக்குள்ளே இழுத்து வச்சுருக்காருன்னு பாருங்கள். ஒரு குடும்பம் மாதிரி அவரை நினச்சி பார்க்க வராங்க, குடும்பம் குடும்பமாக. ரசிகர்கள்னால் ரசிகர்கள் மட்டும், பசங்க மட்டும் இல்லை, குடும்பம் குடும்பமாக வந்து கேப்டன் பிரபாகரனை பார்த்துட்டு அவங்களே சிலர் கண்ணீர் வடிக்கிறான். கேப்டன் எப்படி இருந்த சாமி அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறான். இதெல்லாம் திரையரங்கத்தில் போய் தாங்க பார்க்க முடியும், வேறு எங்கேயும் நம்மளால் பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு தான் அந்த ரசிகர் ஒருத்தர் அந்த போஸ்டரே அந்த மாதிரி அவர் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா, அப்போ இவரை மாதிரி ஆட்கள் தான் திரையரங்கத்தில் ஏராளமாக வந்திருந்தாங்க. அதில் ஒரு சில ஒரு பத்து இருபது பேர் படம் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் விசில் ஊதிக்கிட்டே இருக்கான். எதுக்காகடா ஊதுறான்னு போய் பார்த்தா அவங்க அப்பா ரசிகரான். இப்படி பயங்களாக ஒன்று சேர்ந்து அவன் விசிலை அடித்து தள்ளுறான். ஒரு பக்கம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு பெரிய ஒரு விசில் ஊதுறாரு, இன்னொரு பக்கம் சு சுள்ளியாக ஊதுறா. அவங்கெல்லாம் கேப்டனை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு மூன்று முகம் இருக்குதுங்க. ஒன்று, சினிமாவில் அனைவருக்கும் உதவும் விதமாக ஒரு நல்ல மனுஷன் எப்படி இருக்கணும்னு அவர் இந்த சமுதாயத்துக்கு காட்டின திரையில் காட்டிய ஒரு முகம். இன்னொரு முகம் என்னதுன்னா, ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு, தன்னை நாடி வந்தவங்களுக்கு, பசின்னு வந்தவங்களுக்கு, எங்கெல்லாம் பேரிடர் நடக்குதோ இப்படி விஷயங்கள் அறிஞ்ச உடனேயே ஓடி போய் உதவி செய்கிற அந்த குணம். அந்த குணம் வந்து அதை பாராட்டி இந்திய அரசாங்கமே அவருக்கு சிறந்த குடிமகன் விருது கொடுத்தாங்க. இன்னொரு முகம் என்னதுன்னா அரசியலுங்க. மனசுக்குள்ளே ஒன்று கிடையாது, வெளியே ஒன்று கிடையாது. பொதுவாக அரசியல்னாலே ஏமாற்றம்னு தான் நம்ம தெரிஞ்சிருப்போம். அந்த அரசியல்லையும் தூய்மையாக எதுக்கு எதுக்க பேசி ஒரு நல்ல ஒரு அரசியலை, புது புது விஷயங்களை மக்களுக்கு பேசினவர். ரேஷன் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வந்து கொடுக்குறேன் மக்களேன்னு சொன்னவர். அதே மாதிரி மக்களோடு தான் கூட்டணின்னு சொன்னவர். அப்பேற்பட்ட அந்த அரசியல் முகம் ஏராளமாக இன்றைக்கும் ஊடகங்களில் கொட்டி கிடக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் பேச்சு, அந்த அனல் பறக்கும் பேச்சு, இப்படி மூன்று முகத்தையும் நம்ம பேச முடியும்.
அப்பேற்பட்ட நல்ல மனுஷன், அந்த மாவீரன் இன்றைக்கி நம்மளோட இல்லைங்கிறது தாங்க நமக்கு வருத்தமாக இருக்குது. அந்த திரைப்படம் பார்க்கும்போது இவர் இல்லையா அப்படின்னு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. பெரிய வருத்தத்தையும் ஏற்படுத்தி நம்ம கண்ணில் தண்ணி வர வைக்குதுங்க. இன்னும் கேப்டன் பிரபாகரன் படம் திரையரங்குகளில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. போய் ஒரு முறை பாருங்கள். உங்களோட மனசும் முப்பத்தஞ்சு வருஷம் பின்னோக்கி போகும்.